சமீபத்தில் இணைந்து படம் போடலை போட்டோ வெளியிடலைன்னா உடனே பற்ற வச்சுருவீங்களா பற்ற வச்சுட்டே புரட்ட சோசியல் மீடியாக்களுக்கு வேற வேலையே இல்லைங்க இடையில இந்த மாதிரி ஒரு கருத்து வரும்போது நானும் தெரியாதனமா சொல்லி விட்டேன் நேராக போன் வந்துச்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ போடலன்னா உடனே எவ்வளவு இருந்தா நீங்களும் உங்க மனைவி எப்பயும் இதுக்கு முன்னால போட்டோ எடுத்துக்கிட்டீங்க அதுக்கு சங்கீதாவே பதில் சொல்லிடு தாய் இப்படி பண்ணிருக்காங்கன்னு வெட்ட வெளியில எல்லாம் எல்லாரும் தாய் இல்ல பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைகளை கொண்டுட்டு கள்ளக்காதலுக்காக கள்ளக்காதனோட ஒண்ணு வைத்தன பேர் இருக்கா தன்னிடமுள்ள மார்பகங்களை வெளியே காமிச்சிக்கிட்டு ஒரு அஜால் குஜால் இருந்த பொண்ணு தான் சமீபத்தில் என்னென்னா ஒரு பெரிய இடி பேரிடியை இறக்கிச்சு திடீர்னு அந்த பதிவை யூடியூப்லேருந்து நீக்கிச்சு அகற்றினதாவது பரவாயில்லையா மறுபடியும் பேசுது நான் சண்டு மாஸ்டர் திலீப் சுப்ராயனுடன் ஆறு மாதம் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தேன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு எனக்கு ஒரு பெருசுல பழக்கம் நான் ஃபோன் பண்ண என்ன அப்படின்னு கேட்டாரு என்னங்க இந்த மாதிரி விஷயமா இருக்கேன்னு கேட்டேன் அட போங்கண்ணே அது ஒரு அசிங்கமான விஷயம் கிங் டிவி கொடுங்கேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா நடிகர் சினிமா விமர்சகர் ஆகிய திரு பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் சார் வணக்கம் சார் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கம் வந்து சோஷியல் மீடியால வந்து ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க சார் என்னன்னு பார்த்தா நடிகை சங்கீதா அவங்களுக்கும் பாடகர் கிறிஷ் அவங்களுக்கும் வந்து டைவர்ஸ் நடக்க போகுது அப்படின்னு சோஷியல் மீடியால வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குங்க சார் ஆனா அதுக்கு முன்னாடி இவன் வந்து ஒரு நடிகை இவர் வந்து ஒரு பாடகர் இவங்களுக்குள்ள எப்படி சார் வந்து காதல் திருமணம் வந்து நடந்தது எப்படி சந்திச்சுக்கிட்டாங்க காதல் திருமணம் முதல்ல கிறிஸ்துவ சொன்னபடி பார்த்தீங்கன்னா சங்கீதான்னு சொல்லியிருக்காரு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு ஏன்னா இதுக்கு முன்னால் வெளிநாட்டு நிகழ்ச்சிகள்லாம் சந்தித்தவங்க சென்னையில் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கலாமான் இருக்காரு கிறிஸ்ட் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவண்ணாமலையில் தான் இவங்க கல்யாணம் நடந்திருக்கு இவங்களுக்கு ஒரு மகள் பதிமூணு வயசு பதினாலு வயசு இருக்கும் மகா இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் இப்போ அவ்வளோ உருகி உருகி காதல் திருமணம் பண்ணவங்க இவங்க இடையில் வந்து என்ன பிரச்சனை நடந்தது சார் பற்றி நாங்கள் வந்து விவகாரத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு சோஷியல் மீடியா முழுக்க பரவி இருக்குங்களே என்னது சோசியல் மீடியாக்களுக்கு வேறு வேலையே இல்லைங்க சும்மானத்துக்கு அந்த நடிகை விவாறு இந்த நடிகர் இவ்வாறுன்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்துகிறாங்க பரபரப்பை தானே தவிர நீங்கள் தம்மையில் நம்பி உள்ளே போனீங்கன்னு வச்சுங்க கூறப்படுகிறது ஆனால் ரெண்டு பேரும் வலையளத்துலேருந்து எந்த படத்தையும் நீக்கலை இப்போ என்ன தகவல்னா சங்கீதா கிறிஷுங்கிறத சந்தியா சங்கீதா ஆக்ட்ரஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க அவ்வளோதான் ரெண்டாவது ரொம்ப நாளாக இவங்க வந்து கிறிஸ்து படத்தையும் சங்கீதா படத்தையும் இணைஞ்சி போகல அப்படிங்கிறாங்க இதெல்லாம் ஒரு கேள்வி ஐயா அவங்க சந்தோஷமாக ப பதிமூணு வயசு பதினாலு வயசு மகளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கள ஏன் ஏன் போய் கே பிரிக்கிறீங்க அதெல்லாம் போய் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க எந்த வித இதுவும் இல்லை அதாவது சங்கீதாவும் கிறிஷும் சமீபத்தில் இணைந்து படம் போடலை ஃபோட்டோ வெளியிடலைன்னா உடனே பற்ற வச்சுருவீங்களா பற்ற புரட்டேன் இதுதான் கேட்க வேண்டியிருக்கு அது அல்ல ஏன்னா ஒரு முறை இப்படி ஒரு தகவல் இதுக்கு முன்னாலே வந்துச்சு ஏன்னா ஒரு நடிகை ஒரு பின்னணி ப பாடகர்னு சொல்லும்போது பின்னணி பாடகரை விட நடிகைக்கு அதிக மவுஸ் அதான் காரணம் அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃபோட்டோ போடலைன்னா விவகாரத்துங்கிறது ரொம்ப தப்பான கருத்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மாதிரி கிறிஷும் சங்கீதாவும் காதலை அப்படியே திருமணத்துக்கு அப்புறம் முன்னாடி இருந்த காதலை அப்படியே சஸ்டெயின் பண்ணிகிட்டு இருக்காங்க இடையில இருந்த மாதிரி ஒரு க கருத்து வரும்போது நானும் தெரியாதனமாக சொல்லி விட்டேன் நேராக ஃபோன் வந்துச்சு தான் சங்கீதா பேசுகிறேன் நீங்கள் எத்தனை சந்திருக்கீங்க நிறையா சந்திச்சிருக்கீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல ஏன் சார் இந்த வேலை இன்னும் கொஞ்சம் கடிந்தே பேசி விட்டார்கள் அப்போது இதே மாதிரி சொன்னேன் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ போடலன்னா உடனே எவ்வளவாக இருந்தா நீங்களும் உங்கள் மனைவி எப்போயோ இதுக்கு முன்னாலே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்க இப்படிலாம் கேள்வி கேட்டாங்க அவங்க கேட்டாங்க உங்கள்கிட்ட அதனால தான் இது இந்த விஷயத்தில் வலை இளத்துலேருந்து சங்கீதாவோட சங்கீதாவோடய ஈர்க்கிற ஃபுளோ புகைப்படத்தை அப்படியே வச்சிருக்காரு சங்கீதாவும் கிருஷ்ணனோட இருக்க புகைப்படத்தை அப்படியே வச்சுருக்காங்க ஹைலைட்டில் இன்னமும் இருக்கு ஈர்க்கு அப்புறம் இருக்கு சந்தேகன் ஆனால் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சரிப்பா அவங்க வந்து புகைப்படத்தை போடல அதெல்லாம் வந்து டைவோஸுன்னு சொல்கிறாங்க சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்போயும் திரின் இன்ஸ்டா ஆடி அவங்க மாற்றுனாங்க ஃபஸ்ட்டு சங்கீதா கிருஷ்ணன் இருக்குது ஏன் திரினு சங்கீதா ஆக்ட் அப்படின்னு மாற்றணும் அவங்க தொடர்ந்து இருக்காங்க சரி நம்ம நடிக்கிறோங்கிற தெரியட்டுங்கிறக்காக மாத்திருக்காங்க இதெல்லாம் தப்பு நான் வந்து முதல்ல சினிமா அடையென்னு போட்டிருந்தேன் இப்போ யூடியூபர்னு போடுறேன் அதுக்காக சினிமா நடிக்காமல் இருக்கணும் இதெல்லாம் கம்பக்கு பேச்சு முற்றாத பேச்சு அதெல்லாம் அவங்க விவரத்துக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது வாய்ப்பே கிடையாது சரிங்க சார் இப்போ வந்து இவங்க மேலே சில குற்றச்சாட்டுகளுக்கு வந்துங்க சார் சங்கீதா மேலே என்னன்னா வந்து அம்மா வந்து வீட்டை விட்டு திறத்தி துரத்தி விட்டுட்டு அந்த வீட்டை வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க இவங்க வந்து சாதனை பொண்ணுலாம் கிடையாது ரொம்ப வந்து ஒரு குடும்பக்காரி மருமகள் அப்படிலாம் வந்து அவங்க மாமியார் சைட்லேருந்து அவங்க அம்மா சைட்லாம் சொன்னாங்களே சார் அதெல்லாம் என்ன சார் அதுக்கு சங்கீதாவே பதில் சொல்லிடுச்சு என்ன சொல்லிச்சின்னா நான் தொடர்ந்து படிக்க விரும்பினேன் மேல் படிப்பு படிக்க விரும்பினேன் இல்லை நீ நடிச்சு தான் அவனு கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்தி சினிமாவில் திணிச்சது எங்கள் அம்மா அதனால் எனக்கு எங்கள் அம்மாவை பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற காரணத்தை சங்கீதா சொல்லிச்சு கம்பிசோ ஒரு தாய் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு வெட்ட வெளியில் எல்லாமே நினைச்சு எல்லாரும் தாய் இல்லை பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைகளை கொண்டுட்டு கள்ளக்காதலுக்காக கள்ளக்காதனோட ஒன்று எத்தனை பேர் இருக்கா அவ தாய் இல்லையா தாய் என்பவள் தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் தாயாக இருக்காங்க அது எந்த சந்தேகம் இல்லை ரெண்டு பர்சன்ட்டு இப்படி கோளாறு எப்படி நெல்வயலில் களை இருக்கோ அதுமாதிரி இருக்கத்தான் செய்கிறாங்க அந்த அடிப்படையில் இருக்கலாம் ஏன் நான் அந்த அம்மா தொடர்ந்து படிக்க வைக்கல ஏன் சினிமாவுக்கு போ சினிமாவுக்கு போகணுன்னு விரட்டிச்சு இப்போ சினிமாவில் புகழாக இருக்காங்களான்னா புகழாக இருக்காங்க அது ஒரு விஷயம் ஆனால் அவங்க சின்ன வயசில் உள்ள ஒரு ஆசையை லட்சியத்தை கருக வச்சிருச்சுல அவங்க அம்மா அந்த கோபம் இருக்குது அதனால நான் என் வீட்டை விட்டு துரத்துனேன் ஏன் வீட்டை விட்டு துரத்துனேன் இன்னு தான் சங்கீதா சொல்லியிருக்கு ஓகே வலுக்கட்டாயமாக வந்து தள்ளி விட்டாங்க அதெல்லாம் வீட்டை துரத்தினேன் அப்படின்னு சொல்கிறாங்க சார் நீங்கள் ஸ்டார்டிங் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க அழகாக சொன்னீங்க சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் தமிழனை பார்த்துட்டு உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தான் இருக்கும் இது வந்து சும்மா ஒரு வியூஸ்க்காக போடுறாங்க அப்படின்னு ஆனால் அதே சோஷியல் மீடியாவில் இலக்கியான ஒருத்தவங்க ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க சார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஆமாம் ஆமாம் அப்போ அந்த காலத்தில் வந்து ஷோ கேல் அதாவது தன்னிடம் அந்த மார்பகங்களே வெளியே காமிச்சிக்கிட்டு ஒரு அஜால் குஜர் இருந்த பொண்ணு தான் அது நானே பேட்டி எடுத்துருக்கிறேன் மாலை யூடியூப்பில் அதுக்கப்புறம் சினிமாவில் ரெண்டு மூணு சினிமாவில் வந்துச்சு அதுக்கு நடிக்க தெரியல அதனால் படம் ஓடலை சில படங்கள் வரலை சில தயாரிப்பில் கவுந்து போயிட்டாங்க ஆனாலும் தன்னை ஒரு சினிமா நடிகை என்று சொல்லி கொண்டிருக்கிறது அது தப்பு இல்லை ஆனால் சமீபத்தில் என்னென்னா ஒரு பெரிய இடி பேரிடியை இறக்கிச்சு புயலே சொல்லலாம் சார் ம் புயல்னே சொல்லலாம் பெரிய புயல் அது ம் உங்கள் பாச சொல்லிவிடும் அதாவது ஆஸ்பத்திரியில் கிட்ட அட்மிட் பண்ணிட்டாங்க ஏன்னால் நிறைய சத்து மாத்திரைகளை போட்டுருச்சான் ஒரு விஷயம் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்போது அந்த சத்து மாத்திரை அதிகமாக சாப்பிட்டா செத்து போயிடுவாங்க நினைப்பில் போட்டுருச்சு போய் ஆசைப்பில் போய் காப்பாற்றிட்டாங்க காப்பாற்றினதுக்கப்புறம் என்ன சொல்லுதுன்னா நான் சண்டு மாஸ்டர் திலீப் சுப்ராயனுடன் ஆறு மாதம் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தேன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க மறுக்கிறாரு அதனால தான் நான் சத்து சத்து மாத்திரையை அதிகமாக போட்டுக்கிட்டேன் மற்றபடி எனக்கு தலை தற்கொலை முயற்சி தற்கொலை முயற்சி அல்லன்னு சொல்லிட்டார் ஏன்னா தற்கொலை முயற்சின்னா கேச போட்டுருவாங்க சரி தற்கொலை பண்ணிக்கிட்டா செத்து போயிடணும் உயிர் பிழைச்சிக்கிட்டா போலீஸ் கேஸ் மாட்டோம் போடுவாங்க ஏன்னா தற்கொலை முயற்சி பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு நடக்கும் ஸோ தற்கொலை முயற்சின்னு சொல்லலை அதிகமாக மாத்திரை போட்டுக்கிட்டேன் அதுக்கு காரணம் இவன் என்னை கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னால் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஷாம்போம் எனக்கு ஒரு வாழ்வே மாதிரி இப்படி சொல்லுச்சு சரி சொன்னது கரெக்ட் அதை பற்றி செய்தி போட்டாச்சு எல்லாரும் போட்டாங்க திடீர்னு அந்த பதிவை யூடியூப்லருந்து நீக்கிடுச்சு இவங்க தான் கூட நடந்துச்சு சொல்லி போட்டாங்க திடீர்னு வந்து அகட்டுறாங்க அகட்டினதாவது பரவாயில்லையா மறுபடியும் பேசுது கடவுளே என்னன்னு தெரியல மறுபடியும் சொல்லுது என்னை பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு சொல்லுது இதோடனே நான் மறுபடியும் எனக்கு திலீப் சுப்பராயன் அவ்வளோ பழக்கம் கிடையாது அவருடைய அப்பா சூப்பர் சுப்பராயன் அவரும் பெரிய ஸ்டண்டு மாஸ்டர் ரஜினிக்கு கமல்ஹாசன்லாம் டூ போட்டவர் என்ன அவர் வந்து மிகப்பெரிய ஸ்டண்டு இயக்குனர் அவர் எனக்கு ஃப்ரெண்டு இப்போ அவர் வந்து ஆன்மீகவாதி ஆகிட்டார் கோயில்லேயும் இருக்கார் சாமியார் ஆகிட்டார் அவர் பட் பட்டதாரி பிஏ பட்டதாரி நல்ல துணு கவிதைகள்லாம் எழுதுவார் துது கவிதைகள்லாம் எனக்கு ஒரு பெர்சனலாக பழக்கம் நான் ஃபோன் பண்ணேன் என்ன அப்படின்னு கேட்டார் என்னங்க இந்த மாதிரி விஷயமா இருக்கேன்னு கேட்டேன் அட போங்கண்ணே அது ஒரு அசிங்கமான விஷயம் விடுங்க அது எனக்கு அதுங்க சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு என்ன சார் அந்த பேர் வந்து இவரோட அப்பா இருக்கு இவங்களோட பையன் நேம்பு தான் வந்து அதை அடிபட்டிருக்கே ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்களே ஏங்க உன்னை ஆமான்னு சொன்ன இல்லைங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சொல்லுங்க சார் மகனுடைய நடவடிக்கையில் அப்பாவுக்கு தெரியாமல் இருக்கலாம் அம்மாவும் இல்லையா இருக்கலாம் சார் ஆமாம் அப்போது மகன் வேறு இவர் வேறு இவர் இவர் குடும்பம் திலீப் சுப்பிராயனுக்கு அவர் பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கு அவர் குடும்பம் அப்போ இது பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு மறுநாள் இதே ம நடிகை இலக்கிய எனக்கு ஃபோன் பண்ணுது நீங்கள் என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் மாஸ்டர் சுப்பராயன்ட்டு பேசுனேன் அப்படின்னு அவரை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிடுச்சு சரிங்க சார் ஆனால் ஏம்மா இப்படி ரிமூவ் பண்ணேன் மறுபடியும் அதையே பேசியிருக்கிய என்ன காரணம் ஏதாவது காசு எதிர்பார்க்கலையா அப்படின்னு கேட்டேன் ஃபோனை கட் பண்ணிச்சு நான் சொன்னேன் மறுநாள் வா நீயே பேட்டி கொடு இன்னு சொல்லி நான் நேற்று ஒரு சேனலுக்கு போயிருந்தேன் அந்த சேனலில் தொடர்ந்து நாலு நம்பர் இருந்துச்சு நாலு நம்பருக்கு நாலு இடவை எடுக்கவே இல்லை இதுவரையிலும் பொய்யு அப்படி இல்லை தெரியுதுங்களா வெளிப்படியா சார் நீங்க சொல்றீங்க நான் சொல்லலை அவ்வளவுதான் சார் இப்போ இந்த விஷயத்த குறித்து திலீப் குமார் கேட்கும் போது அவர் வந்து ஒரு ஆடியோ கால் வந்து வெளியிட்டார் வந்து நான் அவங்க கிட்ட ஃப்ரெண்டா தான் பழகினேன் நீங்க சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து தேவைலாம் பொய்களை சொல்கிறாங்க என் மேலே வந்து குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கடுக்காக வைக்கிறாங்க ஆனால் அதெல்லாம் பொய் நான் ஃப்ரெண்டாக தான்ப்பா பழகினேன் அப்படின்னு அவர் சொல்கிறார் சார் திலீப் அவர்கள் அது அவர் சொன்ன கருத்து நான் அதை மறக்க முடியுமா ஃப்ரெண்டுகள் வந்து நல்லா எல்லாம் ஒரு வெளிப்படையாக இருக்கலாம் சந்தோஷமாக இருந்திருக்கலாம் அந்த அடிப்படையில் அவர் நண்பர்ன்னு சொல்கிறாரு இது தப்பாக புரிஞ்சிக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு நம்பி என்பது அதுக்கு யார் பொறுப்பு சரி சார் சார் என்னோட கடைசி கேள்வி சார் இந்த இலக்கியா பிரச்சனைக்கு எப்போது ஒரு முடிவு வரும் சார் இலக்கியம் நினச்சால் தான் முடியும் இலக்கியம் நினச்சா முடியும் நினைக்கலன்னா தொடரும் ஓகே சார் நன்றி சார் தொடர்ந்து பேசுவோம் சார் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்